வணக்கங்க, my hobby channel Rajeshwari. ஒரு ரெண்டு நாளாக ஒரு வீடியோவே போடலைங்க. ஒரு அண்ணன் கல்யாணம்னு சொல்லிட்டு போயாச்சு. அதனால் வந்து ரெண்டு நாளாக செடிகளையும் பார்க்கல, தண்ணியும் ஊற்றலை. சரி இன்றைக்கி வந்து பார்க்கலான்னு மேலே வந்து பார்த்தா சில விஷயங்களை ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சுங்க. பாருங்களேன், லாங் பீன்ஸு, இந்த பர்பிள் கலர் லாங் பீன்ஸ் பாருங்கள், எவ்வளோ நீளம்னு. இங்கே பாருங்கள், என் கையு கையை விட நீளமாக இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை முழம் வருங்க இது. அதே போல் இங்கே பாருங்கள், இது டபுள் கலர் பாருங்கள், காய் பாருங்கள் எவ்வளோ தொங்குது. இங்கே பாருங்கள், அப்படியே ரொம்ப ஆச்சரியம், சந்தோஷங்க, எனக்கு தாங்க முடியல. பாருங்கதா காய்கள் எவ்வளோ இருக்குதுன்னு. அதே போல் இன்னொரு செடி அப்படிதாங்க மிக வளர்ந்து ஆச்சரியத்தையே ஏற்படுத்திச்சு. இந்த மயில் பீலி கீரை பாருங்கள், மயிர் பீலி கீரையோட வளர்ச்சி பாருங்கள். அப்படியே பெரிய பெரிய இலைகளோட அந்த மயிலோடைய கழுத்து மாதிரி அவ்வளோ அழகாக அந்த ஒரு செடி தாங்க இது. இந்த ஒரு செடியோட வளர்ச்சி என்னை ஆச்சரியத்திலே ஆழ்த்திடுச்சிங்க. பயங்கர ஹாப்பிங்க. நான் இந்த செடிகளை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். இந்த காய்கள் தொங்குறத பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். இங்கே பாருங்களேன், இது இந்த கொடி தம்மட்டைங்க, அது பூ வச்சிருக்கு பாருங்கள், ஒயிட் கலரில் பூ வருது. இது எப்படி இந்த தம்மட்டை வரும் அப்படிங்கிறது எனக்கும் தெரியலைங்க. தம்மட்டையா இல்லை மூக்குத்தி அவரையா, எல்லாத்துலேயும் பார்க்கறதுக்கு செடிகளோட அமைப்பு வேறு ஒரே மாதிரியே இருக்குதுங்க. அதனால் தெரியலைங்க என்ன ஏதுன்னு. பாருங்களேன், காய்கள் பாருங்களேன், இவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே. நாலு காய் பறித்தா போதுங்க, ஒரு பொரியல் பண்ணிடலாம். இன்னும் இதெல்லாம் எடுத்து நம்ம இதாக விதைகளை கூட்டி எடுத்து வைக்கணுங்க. இந்த விதைகள்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கணும். இங்கே பாருங்கள், பூக்கள், ஏகப்பட்ட பூக்கள் எல்லாத்துலேயும் வந்துட்டுருக்கு. இதில் இன்னொன்று இந்த ட்ராகன் ஃப்ரூட்டுங்க வளராமல் நின்றுட்டு இருந்ததுங்க. இது மட்டும் வந்திருந்தது சரி அவ்வளோதான் போல் நினைக்கும் போது இங்கேயும் இங்கேயும் வந்திருக்கு பாருங்கள் ட்ராகன் ஃப்ரூட்டு. அதுவும் பயங்கர ஆச்சரியத்தை கொடுத்ததுங்க எனக்கு. ரொம்ப ஹாப்பிங்க. இந்த காய்கள்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. பாருங்கள், பழங்கள் பாருங்கள், தக்காளி நல்லா பழுத்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த செடிகளை இனிமேல் தாங்க இன்னும் கொஞ்சம் கவனிக்கணும். இந்த பட்டா வரையும் பாருங்களேன், நிறைய காய்ப்பு வருது. இந்த தம்மட்டை, கொடி தம்மட்டை வரல, செடி தம்மட்டை நிறைய இருக்குது. இது விதைக்கு விட்டுருக்குங்க, விதை எடுக்கணும் இதெல்லாம். இந்த மிளகாயெல்லாம் விதைக்கு விட்டுருக்குங்க, எல்லாம் விதைகள் எடுக்கணும். பூக்கள் ஏரியா, ரோஜா பூக்கள் நிறைய இருக்குது. சூப்பருங்க பாருங்கள். இந்த காய்கள் வரட்டுங்க, சொல்கிறேன். நன்றிங்க.